சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. கும்பராசிக்காரங்களுக்கான குரு அதிச்சார பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்குங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் ஆஹ் பதினோராம் அதிபதி, ரெண்டாம் அதிபதி, ரெண்டாம் இடம் அப்படின்னா தனஸ்தானம், தனஸ்தானாதிபதி மற்றும் பதினோராம் இடமான லாபஸ்தானாதிபதி குரு பகவான்ங்க. இவரு உச்சமாகிறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்புங்க. அப்ப எங்க போய் உச்சமாகிறார் அப்படின்னா ஆறாம் இடத்துல போய் உச்சமாகிறாருங்க. என்னங்க குரு ஆறாம் இடத்துக்கு போனா மறைஞ்சு போயிடுறாரே, அப்ப எங்களுக்கு நல்ல பலன் தரமாட்டாரா அப்படின்னா அவர் போய் இருக்கிற இடம் அப்படிங்கிறது சந்திரனோட வீடுங்க. அதனால இங்க குருச்சந்திர யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகுது. அப்படிங்கும் போது பண வரவு கும்பராசிக்காரங்களுக்கு கட்டாயம் நல்லா இருக்கும். கடந்த எட்டு வருஷமாவே கும்பராசிக்கு ஏகப்பட்ட பிரச்சனைங்க. என்ன கொடுத்த பணம் திரும்பி வராது, வாழ்க்கை கொஞ்சம் சரியில்லாம இருக்கும், பருவத்துல இருக்க பையன் வயதா பருவ வயது அடைந்த பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் வந்து பாருங்க நிறைய பேர் போய் காதல் அப்படிங்கிற விஷயத்துல சிக்கிட்டு அதுல சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. செய்யாத தப்புக்கு ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸை வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி கும்பராசி எக்கச்சக்கமான பிரச்சனை இருந்துச்சு. அப்பாடா இப்பதான் கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு பெருமூச்சு விட்ட சமயத்துல இப்படி வந்து குரு ஆறாம் இடத்துக்கு போய் உட்கார்ந்துட்டாரே. எங்களுக்கு ஏற்கனவே வந்து ராகு வந்து ஒன்னாம் இடத்துலயும் கேது ஏழாம் இடத்துலயும் இருந்து குடும்பத்திலயும் சில சில சிக்கலை கொடுத்துட்டு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு இருக்குது. எப்படி ஃபேமிலியை வந்து ரன் பண்றதுன்னு ஒரு சிக்கல்ல இருந்தோம் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா இந்த குரு அதிச்சாரம் உங்களுக்கு கட்டாயம் ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு மாற்றத்தை தாங்க வந்து கொடுக்க போகுது. உச்சமாயி பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், ரெண்டாம் இடத்தை வந்து குரு பகவான் பாக்குறாருங்க. ஆறாம் இடத்துல இருந்து பாக்குறாரு. ஆறாம் இடம் அப்படின்னா ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்களோட எதிரிகளோட தொல்லை உங்களுக்கு குறையுங்க. கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு இதெல்லாம் வந்து உங்களுக்கு இப்ப சாதகமாக முடியறதுக்கான அமைப்புகள் இருக்குங்க. உத்தியோகத்திலையும் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குங்க, டென்ஷன் இருக்கு அப்படின்னா அது இந்த சமயத்துல உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகுங்க. அதே மாதிரி புது வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேங்க, எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த குரு அதிச்சாரம், அதுவும் குறிப்பா குரு உச்சமாயிருக்க காலத்துல உங்களுக்கு ஒரு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் ஒரு சின்ன ட்ரீட்மெண்ட் மூலியமாக குழந்தையை வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்காங்க. ப்ரமோஷன் வேணும், இடமாற்றம் வேணும் உத்தியோகத்துல அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த அதிச்சாரம் திடீர்னு ஒரு வாய்ப்பை கொடுக்கும். கொஞ்சம் நீங்க பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லதுங்க.
அப்ப குரு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்தை பாக்குறாருங்க. பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஆஹ் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தொழில் ஸ்தானத்தை வந்து தொழில் ஸ்தானாதிபதி தான் வீட்டை தானே பாக்குறனால என்ன ஆகும்னா தொழில ஒரு நல்ல முன்னேற்றம் வருங்க. ஒரு சிலருக்கு புதுசா தொழில் அமையக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். ஏற்கனவே இருக்கிற தொழிலோட சேர்ந்து இப்ப புதுசா ஏதாவது அடிஷ்னலா தொழில் வந்து செய்யலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க இந்த சமயத்துல வந்து தாராளமா செய்யலாங்க. அது கொடுத்த பணம் வந்து திரும்பி வரல, ரொம்ப நாள் ஆச்சு, நான் வந்து தொழிலுக்காக வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஆஹ் கிரெடிட் கொடுத்துட்டு இருந்தேன், அந்த கிரெடிட் வந்து வரவே மாட்டேங்குது, அது இருந்தாதான் நான் இன்னும் வந்து பிசினஸை டெவலப் பண்ண முடியும் அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த பணம் இப்போ உங்களுக்கு வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஆறாம் இடம் அப்படின்னா நமக்கு லோன் கடனுங்க. பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துல, அங்க இருந்து பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை குரு பாக்குறாருங்க. அப்படிங்கிற பட்சத்துல நீங்க பேங்க் லோன்லாம் ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு அந்த பேங்க் லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், தொழில் ரீதியா சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு சொ இப்ப இது நாள் வரைக்கும் ஒரு வாடகை பில்டிங்ல நடந்துட்டு இருக்குது, நான் வந்து புதுசா ஒரு பில்டிங் வந்து கட்டலான்ட்டு ஒரு லேண்டுக்காக ரொம்ப அலைஞ்சிட்டு இருக்கேன், அது எனக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்னா அது இந்த சமயத்துல வந்து நீங்க வாங்குவீங்க, அதுக்குள்ளான லோனும் கிடைக்குங்க. தொழிலை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நான் வந்து சேஞ்ச் பண்ணலான் இருக்கேன், அதுவும் இப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாதகமாகும். இல்ல பிரான்சஸ் வைக்கலான் இருக்கேங்க, இப்ப என் சொந்த ஊர்ல பண்ணிட்டு இருக்கேன், அது நல்லா போயிட்டு இருக்கு, இது வெளியூர்ல வெளி மாநிலத்துல பண்ணலாமா அப்படின்னா அதுக்கும் இப்ப உங்களுக்கு நேரம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. கரெக்டா பிளான் பண்ணி செஞ்சீங்கன்னா சக்சஸ் ஆகலாம் தொழிலை பொறுத்த வரைக்குங்க. அதே மாதிரி உங்களோட பெண்களாக இருக்கிற பட்சத்துல உங்க மாமியாரோட ஹெல்த் விஷயத்துல ஆஹ் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. அடுத்து குருவோட பார்வை பாருங்க, பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல படுதுங்க. அங்க ஏற்கனவே ராகு பகவான் இருக்காரு. நிறைய பயணங்கள், நிறைய சுப நிகழ்ச்சிகளுக்காக விரயம் அப்படிங்கிறது நடக்குங்க. அந்த விரய செலவை பிளான் பண்ணி சுப விரய செலவா மாத்திக்கிறது நல்லதுங்க. வெளியூர் போகலாம், வெளி மாநிலம் போகலாம், வெளிநாடு போகலாம், இல்ல சுத்தி பார்க்கலாம்னு நினைச்சீங்கன்னா போய் கொஞ்சம் ஜாலியா இருந்துட்டு வர்றது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தீர்த்த யாத்திரையே சொல்லக்கூடிய இடங்க. காசி போகலாம், ராமேஸ்வரம் போகலாம், இந்த மாதிரி ஆஹ் முக்கியமான தீர்த்த ஸ்தலங்களுக்கு எல்லாம் போகணும்னா அதுக்கு உண்டான காலகட்டம் இப்ப உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்க தாராளமா போயிட்டு வரும்போது உங்களுக்கு மனசும் நிம்மதியா இருக்கும், உடல்நிலையிலையும் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீண்ட நாளா ஏதாவது ஒரு வியாதி உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த சமயத்துல பன்னிரெண்டாம் இடத்துல குரு பாக்குறனால உங்களுக்கு அந்த வியாதிகள் குணமாகறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அடுத்து ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தை குரு பகவான் பாக்குறாருங்க. குரு தனஸ்தானத்தை பார்க்கும்போது தான் வீட்டை தானே பாக்குறாரு. ஏன்னா தனஸ்தானாதிபதி உங்களுக்கு குரு பகவான்னு சொன்னேன். அப்ப கொடுத்த பணம், நீண்ட நாளா கொடுத்த பணம் ஏதாவது வராம இருந்துச்சுன்னா அது இப்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க.
அதே மாதிரி குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா கல்யாணத்துக்காக நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், திருமணம் எதுவும் நடக்கல அப்படின்னா குடும்பஸ்தானத்தை குரு பாக்குறனால புது வரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அப்ப திருமணம் அப்படிங்கிறதும் கும்பராசிக்காரங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்குங்க வரக்கூடிய பணத்தை சேமிச்சு வைக்கிறது இந்த சமயத்துல ரொம்பவே நல்லதுங்க. ராகு வந்து உங்களுக்கு உங்களோட ராசியிலேயே இருக்காருங்க. அப்படிங்கும்போது ஒரு பேராசைக்கான சூழலை வந்து அவர் வந்து உண்டு பண்ணுவாருங்க. தேவையில்லாம யாராவது ஒருத்தர் வந்து நீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுங்க, நான் திருப்பி பத்தாயிரம் ரூபாயா கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களை வந்து பிரைன் வாஷ் பண் பண்ணுவாங்க. அந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. கேது ஏழாம் இடத்துல இருக்கு அப்படிங்கும்போது கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. ஆஹ் ராகு கேதுக்களால குடும்பத்துல பிரச்சனை அப்படிங்கிறது இருந்தாலும் குரு குடும்பஸ்தானத்தை பாக்குறனால நீங்க மறுபடியும் கணவன் மனைவி விட்டு கொடுத்து போயிருவீங்க. முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் ஃபேமிலியோட டிஸ்கஸ் பண்ணி நீங்க அந்த விஷயத்த செய்யறது உங்களுக்கு ரொம்ப நன்மையை பயக்குங்க. நீங்க இன்னும் இந்த குரு அதிச்சார பயிற்சியை சாதகமா ஆக்கணும் அப்படின்னா அஞ்சு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்க. திட்டையில இருக்கக்கூடிய குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. நன்றி, வணக்கம்.